நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபதாவது அதிகாரம், நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபதாவது அதிகாரம் அதனுடைய மூணாவது வசனத்தை வாசிக்கிறோம்.
வழக்குக்கு விலகுவது மனுஷனுக்கு மேன்மை, மூடனானவன் எவனும் அதிலே தலையிட்டுக் கொள்வான்.
ஆமென். கர்த்தர் நல்லவர்.
வழக்கு விலகுவது
என்னவா? எதுக்கு விலகணுமா?
வழக்குக்கு.
வழக்குக்கு என்ன செய்யணுமா? ஸ்தோத்திரம், விலகணுமா? வழக்கு இருக்கு, நாங்க விலகி விலகுவது மனுஷனுக்கு மேன்மை. மூடனானவன் எவனும் அதிலே தலையிட்டுக் கொள்ளுவான். அல்லேலூயா. நிறைய இடத்துல நிறைய சமயங்கள்ல இந்த மாதிரி சில வழக்குகள் நடக்கும், தேவையில்லாத சில காரியங்கள். அவைகள்ல தலையிட்டு கொள்ளுகிறவன் அவனை குறித்து என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, மூடனானவன். மூடனா இருக்கிற எவனும் அதுல தலையிட்டு கொள்ளுவான். வழக்கு பார்க்கும்போது விலகும் போது கர்த்தர் ஸ்தோத்திரம், அதுல மேன்மை அவனுக்கு உண்டு. அல்லேலூயா. ஐயோ நம்ம அந்த இடத்துல இல்லாம போயிட்டோமே, நான் ரெண்டு கேள்வி கேட்டிருப்பனே அப்படின்னு சில நேரத்துல சொல்றதை பார்த்திருக்கோம். அடடா, நல்ல வேளை நான் அந்த இடத்த விட்டு போனேன், இல்ல நம்ம இருந்தா அந்த இடத்துல கண்டிப்பா ஏதாவது பேசியிருப்போம் அப்படின்னு சிந்திக்கிறது நல்லது வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் ஸ்தோத்திரம். சில இடத்துல வந்து நம்ம உரிமைப்பட்டவர்கள், உள்ள உறவுகள், இல்ல நண்பர்கள், இல்ல கம்பெனில வேலை செய்யறவங்க, இல்ல ஆபீஸ்ல ஏதோ ஒரு இடத்துல இந்த மாதிரி சில வம்பு வார்த்தைகள், சில வழக்குகள் புறப்படும் போது நாம அந்த சமயத்துல நம்ம வெளியே கடந்து போயிருப்போம், அதுல இல்லாம போயிருப்போம். பின்பு கேள்விப்படும் போது பரவ நல்ல வேளை நம்ம அந்த இடத்துல இல்ல, வெளியே வந்துட்டோம் அப்படின்னு நம்ம சொல்றோம்னா வசனத்தின்படி நடக்கிறோம். அடடா நான் இல்லாம போயிட்டேனே, அங்க வந்திருந்தேன்னா நான் ஒரு நாலு வார்த்தை சொல்லியிருப்பேன், நல்ல நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்டிருப்பேனே அப்படின்னு சொன்னா அது என்ன சொல்லியிருக்க, அவர்களை குறித்து மூடனானவன், மூடனானவன் அதுல தலையிட்டு கொள்ளுவான். நல்ல வேளை நம்ம இதுல இல்ல, நல்ல வேளை கர்த்தர் நம்மை பாதுகாத்தார். இந்த வழக்கு நடக்கிற இடம் இந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல விலகி நம்ம போவோமானால் உயர்த்தப்பட்டு மேன்மை அடைவோம்.
ஆமென், ஆமென்,
உயர்த்தப்பட்டு மேன்மை அடைய வேண்டும் என்றால் வழக்குக்கு விலக வேண்டும், அது மேன்மை.
ஆமென்.
கர்த்தர் இரண்டாவது காரியம். மூன்றாவது நான் ஒரு வசனத்தை காமிக்கிறேன். இரு அதை நீதிமொழிகள் புஸ்தகம் இருபத்தி அஞ்சாவது அதிகாரம் இரண்டாவது வசனம், இருபத்தஞ்சு ரெண்டு.
காரியத்தை மறைப்பது தேவனுக்கு மேன்மை, காரியத்தை ஆராய்வதோ ராஜாக்களுக்கு மேன்மை.
காரியத்தை மறைப்பது தேவனுக்கு மேன்மை, காரியத்தை ஆராய்வதோ ராஜாக்களுக்கு மேன்மை.
அப்படியான காரியத்தை மறைப்பது யாருக்கு மேன்மைன்னா கர்த்தர் ஸ்தோத்திரம், தேவனுக்கு மேன்மை.
காரியத்தை ஆராய்வதோ ராஜாக்களுக்கு மேன்மை. ஸ்தோத்திரம். சரி, எந்த காரியமானாலும் எந்த ஒரு வார்த்தைகளானாலும் சட்டுன்னு என்ன பண்ணிடுவோம்னா, பெண்களா இருக்கிற நாம ஒரு காரியம் நமக்கு கிடைச்சிட்டுன்னா அதை உடனே யார்ட்டையாவது சொல்லிடணும்னு தான் வரும். ஏன்னா தீவிரவாதிகள் மாதிரி, நம்ம தீவிரவாதிகள் மாதிரி அதை செயல்படுத்தணும்ன்ற ஒரு எண்ணம், அது நம்மளுடைய சுவாபம். நாலு பேர்கிட்ட சொல்லிடணும், கூட இருக்கிறவங்க கிட்ட சொல்லிடணும் அப்படின்னு தெரியப்படுத்தணும்னு நினைக்கிறது. ஆனா வசனம் சொல்லுது, காரியத்தை மறைப்பது தேவனுக்கு மேன்மை. நாம அவருக்கு மேன்மை கொடுக்கிறோமா? நாம அவருக்கு ஆண்டவருக்கு மேன்மையா இருக்கிறோமா? கர்த்தர் ஸ்தோத்திரம். சில குடும்பங்கள்ல பிள்ளைங்க வந்து ரொம்ப ரொம்ப கவ நல்ல ஆசீர்வாதமாகவும் ஞானமாகவும் நல்ல உயர் உயர்வாகவும் இருக்கும்போது அந்த பிள்ளைங்க ஞானமா நடந்து கொள்ளும் போது சொல்லுவாங்க, இந்த பிள்ளைகளை பெற்றவங்க நல்லா கொடுத்து வச்சவங்க அப்படிம்பாங்க. அந்த பிள்ளைகளுடைய அந்த நல்ல வார்த்தையெல்லாம் பெற்றோருக்கு கடந்து போகும். இந்த பிள்ளைய பெற்ற பா அவங்க அம்மா அப்பா பாக்கியவதி பாக்கியவான்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த பிள்ளைகள் செய்யற சில மேன்மையான காரியங்கள்லாம் யாருக்கு போனா பெற்றோருக்கு போகும். பெற்றோருக்கு கிடைக்கும் புண்ணியவதி அவங்க, இப்படிப்பட்ட பிள்ளையை பெற்ற அவங்க பாக்கியவதின்னு சொல்லுவோம். இங்க சொல்லியிருக்கு, காரியத்தை மறைக்கிற மறைப்பது தேவனுக்கு மேன்மை. நாம் கிறிஸ்தவர்களா இருக்கிறோம், ஆண்டவருடைய பிள்ளைகளா இருக்கிறோம், சம்பத்தா இருக்கிறோம், அவருடைய சொத்தா இருக்கிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நாம எப்படி இருக்கணும் அப்படின்னா, காரியங்களை மறைப்பது தேவனுக்கு மேன்மை. நாம எந்த காரியமானாலும் சரி, அது ஒரு கொடுக்கல் வாங்கலா இருந்தாலும் சரி, உதவி செய்யறதா இருந்தாலும் சரி, அல்லது நமக்கு தரிசனமா இருந்தாலும் சரி, சில திட்டங்களா இருந்தாலும் சரி, சில உயர்வா இருந்தாலும் சரி, சில மேன்மையா இருந்தாலும் சரி, அவைகளை தன் இருதயத்தில் வைத்து காத்து கொள்ள வேண்டும். தன் இருதயத்தில் வைத்து காத்து கொள்ள வேண்டும். அப்போ காரியங்களை மறைப்பது தேவனுக்கு மேன்மை. அதுவே காரியத்தை ஆராய்வதோ ராஜாக்களுக்கு மேன்மை. அப்படியானா ஆராய்வது ராஜாவா இருக்கிற ஒரு அதிகாரத்துல நீங்க இருப்பீங்கன்னு சொன்னா, நீங்களும் நானும் ஏதோ ஒரு அதிகாரத்துல இருக்கிறோம். அதிகாரம் என்றா உடனே ராஜாவா இருக்கணும் மாத்திரமல்ல, ஒரு பெரிய குடும்பத்தை நடத்துவதற்கு ஒரு அதிகாரம் இருக்கும் என்றாலும், ஒரு பெரிய கம்பெனில அதுல நடத்துவதற்கு நீங்க தான் அதுக்கு முதலாளி என்றாலும், இல்ல ஒரு ஸ்தோத்திரம் ஸ்கூல்ல ஒரு ஆசிரியர்கள் என்றாலும், இல்ல ஸ்தோத்திரம் நாம ஏதோ ஒரு ஊழியத்துல ஒரு ஊழியக்காரி என்றாலும் ஊழியக்காரர் என்றாலும், அங்க என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஆராய்வது காரியம், எந்த காரியமானாலும் அதை ஆராய்.